BIMA LAKSHMI பெண்களுக்கென பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிற LICயின் இந்த திட்டத்தில் சிறப்பம்சங்கள் பல உண்டு. குறிப்பாக இந்த critical illness rider, accident and disability benefit rider, accident benefit rider, term insurance rider, இந்த மாதிரி நிறைய ரைடர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து ஆப்ஷனல் தான். தேவைப்பட்டதுன்னா இந்த ரைடர்ஸ் எடுத்துக்கலாம், தேவைப்படலை அப்படின்னா இந்த ரைடர்ஸ் இல்லாமல் கூட நீங்கள் வந்து பாலிசி எடுத்துக்கலாம். இந்த பாலிசியோட சிறப்பு அம்சமே வந்து ஒரு வெல்த் கிரியேஷன், பெண்களுக்கென ஒரு வெல்த் கிரியேஷன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இது ஒரு money back policy. Money back பாலிசினாலே பொதுவாக வந்து சர்வைவல் பெனிஃபிட் கொடுப்பாங்க. அந்த சர்வைவல் பெனிஃபிட்டை வந்து மெச்சூரிட்டியில் கழிச்சிட்டு பேலன்ஸ் இருக்கிற sum assured plus guaranteed addition தான் கொடுப்பாங்க. பர்டிகுலராக இந்த பிளானில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சர்வைவல் பெனிஃபிட் உண்டு, அது வாங்குறதுக்கு 3 ஆப்ஷனும் உண்டு. அந்த 3 ஆப்ஷனில் எந்த ஆப்ஷனில் நம்ம சர்வைவல் பெனிஃபிட் வாங்கினாலும் மெச்சூரிட்டி அன்னைக்கு சர்வைவல் பெனிஃபிட்ஸ் கொடுத்த சர்வைவல் பெனிஃபிட்ஸை கழிக்காமல் full sum assured full guaranteed addition வந்து கொடுப்பாங்க. ஆப்ஷன் ஏல பார்த்தீங்கன்னா பிபிடி முடிஞ்சோடனே 50% ஆஃப் சம் அஷூர்ட் வந்து சர்வைவல் பெனிஃபிட்டாக வாங்கிக்கலாம். ஆப்ஷன் பி சி போகிறாங்க அப்படின்னு சொன்னால் 90% வரலும் வந்து நீங்கள் பாலிசி காலத்தில் சர்வைவல் பெனிஃபிட் வாங்கிக்கலாம். அப்படி எந்த ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் அந்த சர்வைவல் பெனிஃபிட்டை வாங்கியிருந்தீங்கனாலும் Maturity டேட்டில் வந்து full sum assured survival benefit கொடுத்த சர்வைவல் பெனிஃபிட்டை கழிக்காமல் ஃபுல் சம் அஷூர்டும் ஃபுல் கேரண்டீட் அடிஷனும் வந்து கொடுப்பாங்க. அது மட்டுமே இல்லாமல் இது வந்து guaranteed addition plan. Guaranteed addition எப்படி சேர்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், அக்யூமுலேட்டட் ப்ரீமியம், நம்ம ப்ரீமியம் கட்ட கட்ட அது அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கும். அந்த வருஷம் எவ்வளோ அக்யூமுலேட் ஆகிருக்கோ அதுக்கு 7% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து கேரண்டீட் அடிஷன் சேர்க்குறாங்க. இப்போ ஒரு வருஷம் ப்ரீமியம் கட்டுறேன், அதுக்கு 7%. ரெண்டாவது வருஷம் ப்ரீமியம் கட்டுறேன் அப்படின்னா 2 வருஷம் ப்ரீமியம் அக்யூமுலேட் ஆகிருக்கும், அந்த 2 வருஷம் ப்ரீமியத்துக்கும் எனக்கு வந்து 7% வந்து கொடுப்பாங்க. அது மாதிரி நான் 15 இயர்ஸ் ப்ரீமியம் கட்டுவேன், அந்த 15 இயர்ஸ் அக்யூமுலேட் ஆன ப்ரீமியத்துக்கும் 25 இயர்ஸ்க்கும் 7% கேரண்டீட் அடிஷன் உண்டு. இந்த மாதிரி பார்க்கும்போது சர்வைவல் பெனிஃபிட் கழிக்காத maturity plus 7% guaranteed addition accumulated ப்ரீமியத்துக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு குட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து 15 இயர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த அம்மா வந்து ப்ரீமியம் பே பண்ணுறாங்க. 15 இயர்ஸ்க்கு மேலே வந்து இவங்க வந்து ப்ரீமியம் எதுவும் வந்து பே பண்ணல. வேற அக்யூமுலேட் ஆகிருக்கிற ப்ரீமியம் வந்து வருஷம் வருஷம் அவங்க கட்ட கட்ட வந்து அது வந்து அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கும் ப்ரீமியமு. அந்த ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 25 வருஷத்துக்கும் வந்து LICயில் இருக்கும். அதற்கான கேரண்டீட் அடிஷன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் 25 வருஷத்துக்கும் வந்து சேர்ப்பாங்க. கட்டுற ப்ரீமியம் 15 இயர்ஸ் விட்டு விட்டு முடிச்சிக்கலாம், ஆனால் கேரண்டீட் அடிஷன் வந்து 25 இயர்ஸ்க்கும் சேர்ப்பாங்க. பர்டிகுலராக இவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆப்ஷன் ஏ எடுத்திருக்காங்க. ஆப்ஷன் ஏல பிபிடி முடிஞ்சோடனே 50% ஆஃப் the sum assured வந்து SBI வந்து அவங்க வந்து வாங்கிடுறாங்க. இவங்க மெச்சூரிட்டிக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கொடுத்த எஸ்பியை வந்து கழிக்க போகிறதில்ல. கேரண்டீட் அடிஷன் எவ்வளோ சேர்ந்துருக்கு? 21,13,965 ரூபாய் கேரண்டீட் அடிஷன். அவங்களுக்கு மெச்சூரிட்டியில் கேரண்டீடாக ஃபுல் சம் அஷூர்ட் 10 லேக்ஸும் அந்த கேரண்டீட் அடிஷனும் சேர்த்து 31,13,965 வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏற்கனவே கொடுத்த அந்த 5 லேக்ஸ் எஸ்பியை வந்து கழிக்க போகிறது இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களோட டோட்டல் பெனிஃபிட் வந்து 36,13,965 வந்து அவங்களோட டோட்டல் பெனிஃபிட். இந்த மாதிரி வந்து கேரண்டீட் அடிஷன் ஆட் பண்ணுற பிளான் ப்ளஸ் உங்களுக்கு வந்து எந்த விதமான எஸ்பியும் வந்து கழிக்காமல் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய பிளான் வந்து இந்த பீமா லக்ஷ்மி பிளான். இது வந்து பெண்களுக்கு ஒரு வெல்த் கிரியேஷன் பிளானாக இருக்கும்.